வணக்கம். இஸ்ரேல் Hamas யுத்தத்தின் போது மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்திய Gaza மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டு போர் நிறுத்தம் கொண்டு வரப்படுவதற்கான மகிழ்ச்சியான அறிவித்தல் ஒன்று நேற்றைய நாளில் வெளியிடப்பட்டிருந்தது. ஆனால் போர் நிறுத்த அறிவித்தல் வெளியாகி 24 மணித்தியாலங்களுக்குள் இஸ்ரேல் நடத்திய கோர தாக்குதலில் 80 பேருக்கு மேற்பட்ட பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதில் மிக கொடுமையான விடயம், பாதிக்கு மேற்பட்டவர்கள் பெண்கள் மற்றும் குழந்தைகள். 26 குழந்தைகள், 27 பெண்கள் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டிருப்பதாக பலஸ்தீனிய நிர்வாகம் அறிவிக்கிறது. Hamas இயக்கத்தினர் இன்னமும் பதில் தாக்குதலை நடத்தவில்லை. அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை மீறாமல் தாங்கள் தாக்குதல் எதிலும் ஈடுபடாமல் வருகின்ற 19ஆம் தேதியை கடப்போம் என்று சொல்லி உறுதி எடுத்திருப்பதாக அல் ஜசீரா தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த யுத்த நிறுத்தம், அதுபோல Gaza மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் இப்போது எங்களுக்கு சொல்வது என்ன? கட்டார், எகிப்து மற்றும் அமெரிக்கா ஆகியவற்றின் தலையீட்டோடு இஸ்ரேலுக்கும் Hamas உக்கும் இடையிலான போர் நிறுத்தமானது கொண்டு வரப்படுகிறது. இதன் மூலமாக தொடர்ந்து வருகின்ற 6 வாரங்களுக்குள் மத்திய கிழக்கில், குறிப்பாக Gaza பெருநிலப்பரப்பில் மீண்டும் அமைதி நிலவும். இதன் மூலமாக நீண்ட காலமாக இந்த இரண்டு தரப்புகளுக்கும் இடையில் இடம்பெற்று வந்த போரானது ஓரளவு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பிரச்சனைகள் களையப்படும். முக்கியமாக கைதிகளின் பரிமாற்றம் என்பது இதில் அதிகமான பேசப்படுகின்ற விடயங்களில் ஒன்றாக மாறும் என்று சொல்லி கருதப்பட்டிருந்தது. இதற்கு 3 கட்டங்களாக இந்த போர் நிறுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று நேற்று நாளில் கட்டாரின் பிரதம மந்திரி அறிவித்திருந்தார். Donald Trump வருகின்ற 20ஆம் தேதி பதவி ஏற்பதை அடுத்து 19ஆம் தேதி இந்த போர் நிறுத்தம் கொண்டு வரப்படுகிறது என்பதுதான் நேற்று எடுக்கப்பட்ட சாராம்சமான முடிவு. இதில் இஸ்ரேல் தரப்பு உடனடியாக இதற்கு இணங்காவிட்டாலும் கூட பெஞ்சமின் நெட்டன்யாகு இது பற்றி அமைச்சரவை கூடி தீர்மானம் எடுக்காது, மாறாக தாங்கள் இதிலே உள்ள சில முக்கியமான அம்சங்களை கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த போர் நிறுத்தத்துக்கு உடன்படுவதாக இன்றைய நாளில் அறிவித்திருக்கிறார். ஆனால் போர் நிறுத்தமானது 19ஆம் தேதிதான், அது வரைக்கும் அடித்து நொறுக்கலாம் என்பதுதான் இப்போது இஸ்ரேல் எடுத்திருக்கின்ற முடிவாக கருதப்படுகிறது. இது மிக பெரும் அழிவுகளை கொடுப்பதாக அமைந்திருக்கிறது. ஓரளவுக்கு நிம்மதி திரும்பி இருக்கிறது என்று தாங்கள் மகிழ்ச்சியாக இந்த போர் நிறுத்தத்தை கொண்டாடுகின்ற விதமாக ஆரவாரத்தோடு இருந்த வேளையில் தங்களது காதை கிடுக்கும் குண்டுகள் விழுகின்ற ஓசை கேட்டதாக பலஸ்தீனிய பெண்கள் குறிப்பிடுகின்றார்கள்.
Gaza அண்ணளவாக 2.2 மில்லியன் பலஸ்தீன மக்களை கொண்டிருக்கின்ற
Palestine த்தின் ஆளுகைக்குட்பட்ட 16 பிரதேசங்களில் மிக பிரதானமானது. இறுதியாக இடம்பெற்ற தேர்தலின் போது இங்கேதான் Hamas இயக்கத்தினர் பெருவாரியான வெற்றியை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இதுதான் இஸ்ரேலின் கண்களை உறுத்திய ஒரு செயற்பாடாக இருக்கிறது. Hamas இயக்கத்தினர் கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதல் தான் இந்த பெருவாரியான அகோரமான தாக்குதல்களுக்கு தொடர்ச்சியாக Gaza பெருநில பரப்பின் மீது இஸ்ரேல் எடுத்து வந்த குண்டு வீச்சு தாக்குதல்களுக்கு அடிப்படையாக சொல்லப்பட்டிருந்தார். இதற்கு முன்னதாகவே Gaza பகுதியை மீண்டும் ஆக்கிரமித்துக் கொள்வதற்கும் இஸ்ரேலினால் சுற்றி வளைக்கப்படுகின்ற Palestine மக்கள் செறிந்து வாடுகின்ற Palestine மக்கள் வாழ்வதற்காக வழங்கப்பட்ட Gaza ஸ்ட்ரிப் என்று அழைக்கப்படுகின்ற பகுதிகள் மட்டுமல்லாமல் கோலான் குன்றுகளை அண்மித்த ஏனைய பகுதிகளிலும் கூட இஸ்ரேல் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு முனைந்து கொண்டிருந்தது. அதுபோல இடையிடையே பலஸ்தீனர்களை கைது செய்வது, அவர்கள் மீதான வன்கொடுமை தாக்குதல்கள் போன்ற பல்வேறு விடயங்கள் நடந்து கொண்டே இருந்தன. Hamas தான் இப்போது பலஸ்தீனிய மக்களின் ஒரே ஒரு பாதுகாவலன் என்று சொல்லி கருதப்படுவதும். Palestine மக்கள் தங்களுடைய போராளிகளாக Hamas ஐ கருதுகின்றார்கள். Hamas ஐ மேற்குலகமும் இஸ்ரேலிய சார்பு ஊடகங்களும் தீவிரவாத இயக்கங்களாக குறிப்பிடுகின்றன. எனவே அந்த அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி இடம்பெற்ற தாக்குதலின் போது 1200 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதாகவும் 250 பேருக்கு மேற்பட்டோர் கடத்தப்பட்டதாகவும் சொல்லப்படுவதில் உண்மை இருப்பதாகவே தெரிகிறது. இதை Hamas இயக்கத்தினரும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் இப்போது எஞ்சி இருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை தாங்கள் விடுவிப்பதாக இருந்தால் ஒரு பணைய கைதிக்கு 30 பலஸ்தீனிய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என்பது Hamas நேற்றைய நாளில் விதித்த நிபந்தனை. இதை ஆரம்பத்தில் ஏற்றுக்கொள்ள மறுத்த பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் அரசாங்கம் பின்னர் அமெரிக்காவின் உந்துதலோ இல்லாவிட்டால் ஏனைய நாடுகளின் நெருக்குவாரங்களோ அப்படி இல்லாவிட்டால் எப்படியாவது தங்களுடைய பணைய கைதிகளை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு அடிப்படையான காரணமோ யுத்த நிறுத்தத்துக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் போர் நிறுத்தம் 19ஆம் தேதி. அது வரைக்கும் இப்படித்தான் இஸ்ரேலின் தாக்குதல்கள் தொடர்ந்து வருகின்ற 3 நாட்களுக்குள் இருக்க போகிறதா அந்த கேள்வியும் ஆதங்கமும் Palestine மக்கள் மத்தியில் சர்வதேச நாடுகளை பார்த்து கேட்கின்ற விடயம். Gaza பெருநிலப்பரப்பு ஏன் அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது? 3 காரணங்கள் இருக்கின்றன. ஒன்று, Gaza மட்டும்தான் Palestine த்தின் ஆளுகைக்குட்பட்ட ஒரே ஒரு துறைமுக நகரம். இரண்டாவது, வெறும் 45 சதுர கிலோமீட்டர் பரப்பிலே அவர்களுக்கு கிடைத்த அந்த குறிப்பிட்ட காலத்திலே சர்வதேச உதவிகளை கொண்டு, அரபு நாடுகளின் உதவிகளை கொண்டு ஏராளமான கட்டடங்களை உருவாக்கி
22 லட்சம் பலஸ்தீனியர்கள் செறிந்து வாழும் இடமாக அந்த இடத்தை மாற்றியிருக்கின்றார்கள்.
ஒரு குறித்த காலத்துக்குள்ளே தங்களுடைய பண்டைய Palestine பெருமைகளை மீண்டும் கொண்டு வரும் விதமாக செல்வ செழிப்போடு காணப்பட்ட நகரங்களில் ஒன்றாக இருந்தது. இஸ்ரேலின் கண்களை உறுத்தி கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது.
இந்த 15 மாத கால யுத்தத்தின் தொடர்ச்சியான தாக்கங்கள், இஸ்ரேல் தொடர்ச்சியாக Gaza பகுதியின் மீது போட்ட குண்டுகள், ஏவுகணைகள் ஆகியவற்றின் அழிவுகள் காரணமாக எப்படி இருந்த Gaza இப்போது இப்படி சிதிலமாகி போயிருக்கிறது. அதி துரிதமான வளர்ச்சியை குறுகிய காலத்திலே பெற்றிருந்த Gaza இப்போது ஒரு சுடுகாடாக மாறி பேய் நகரமாக நிற்பதை பாருங்கள்.
மூன்றாவது மிக முக்கியமான காரணம், அதுதான் Hamas இன் மிகப்பெரிய தளம். எனவே தங்கள் மீது தாக்குதல் நடத்திய Hamas ஐ ஒழிப்பதற்காக அவர்களை மக்களிடமிருந்து தனியே பிரிக்க வேண்டும், இல்லாவிட்டால் மக்களிடம் அவர்களது ஆதரவை இல்லாமல் செய்ய வேண்டுமாக இருந்தால் மக்களை செறிந்து வாழும் பகுதிகளில் தாக்குதல்களை நடத்துவதன் மூலமாகத்தான் Hamas ஐ தணிக்க செய்யலாம் என்று இஸ்ரேல் எடுத்த முடிவு. இதற்கு அமெரிக்காவின் மிகப்பெரிய ஆதரவும் பின்னணியில் இருந்தது என்பது உண்மை. ஆனால் Hamas இறுதி காலத்திலே சிரியாவின் ஒரு சில குழுக்களின் ஆதரவு, ஈரானின் ஆதரவு ஆகியவற்றை பெற்றுக்கொண்டதன் மூலமாக இஸ்ரேலை தொடர்ச்சியாக எதிர்த்து நிற்க முடிந்திருந்தது. இடையே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் ஏற்பட்ட முறுகலும் சேர்ந்து Hamas இயக்கத்தினரின் பலத்தை ஒழிக்க முடியாமல் செய்திருந்தது என்பது உண்மை.
ஆனால் அண்மை காலமாக தொடர்ச்சியாக பொதுமக்கள் மீதான தாக்குதல்கள் அதிகமாக இடம்பெற்று வந்ததை அடுத்து Hamas இயக்கம் தன்னுடைய தாக்குதலை கொஞ்சமாவது தணித்துக் கொண்டது என்று சொல்லப்படுகிறது. இதை அடுத்துதான் மத்திய கிழக்கிலே அமைதி ஏற்பட வேண்டும், இந்த இரண்டு தரப்புகளுக்கிடையே யுத்தமானது முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்று கிட்டத்தட்ட 10க்கு மேற்பட்ட சில முக்கியஸ்தர்கள் தங்களுடைய ஆர்வத்தை வெளிப்படுத்தி இந்த போர் நிறுத்தத்துக்கு அடிப்படையாக அமைந்திருந்தார்கள். இதில் முக்கியமாக கட்டார் நாட்டின் பிரதமரான Sheikh Mohammed bin Abdul Rahman Al Thani என்பவர் மிக முக்கியமானவர். இது மட்டுமல்லாமல் எகிப்து நாட்டைச் சேர்ந்த அவர்களது வெளியுறவு அமைச்சர், அதுபோல இன்னும் சில முக்கியஸ்தர்கள், குறிப்பாக ட்ரம்பின் புதிய நிர்வாகத்தின் கீழே வந்திருக்கின்ற 2 பேர் மிகப்பெரிய முக்கியஸ்தர்களாக கருதப்படுகிறார்கள். ஒருவர் பிரெட் மெகர்க், இவர் மத்திய கிழக்கு நிர்வாகத்தை பார்த்துக் கொள்கின்ற அமெரிக்க அரசாங்கத்தின் பிரதானிகளில் ஒருவர். அடுத்தவர் பெரிய அளவில் பெயர் அறியப்படாத, இந்த 2 நாட்களில் அதிகமாக பெயர் அடிபட்ட ஒருவர். இவரை பற்றி பல பேரும் தேடி தேடி யார் இவர், ட்ரம்ப் என்னத்துக்காக இவரை கொண்டு வந்தார் என்று கேட்ட ஒருவர் தான் ஸ்டீவ் விட்கோஃப். இவர் ஜனாதிபதியாக இப்போது தெரிவு செய்யப்பட்டு இன்னும் பதவி ஏற்காத Donald Trump இன் மத்திய கிழக்குக்கான ஒரு தூதுவராக அமைந்து கொண்டு வருவர். இவர்தான் பெஞ்சமின் நெட்டானியாகுவோடும் அதுபோல கட்டார் நாட்டு பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானியோடும் தனித்தனியாக பேச்சுவார்த்தைகளை நடத்தி இந்த விடயங்களை இவ்வளவு விரைவாக கொண்டு வருவதற்கு காரணம் என்று கருதப்படுகின்ற ஒருவர். இவர் உண்மையில் ஒரு வர்த்தகர், ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டாக செயற்பட்ட புளோரிடா மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவர். பிரெட் மெக்கர்க்கை பொறுத்தவரையில் அவர் அமெரிக்க ஜனாதிபதி விலகிச் செல்கின்ற ஜோ பைடனின் மத்திய கிழக்குக்கான ஆலோசகர். இவர்களோடு சேர்ந்து இந்த பணியில் ஈடுபட்டவர்களில் இன்னும் ஒரு மிக முக்கியமானவர் எகிப்து நாட்டைச் சேர்ந்த உளவுத்துறை பிரதானியான ஹசன் ரஷாத். இவர்தான் இரண்டு தரப்புகளதும் பலம் பலவீனங்களை சரியான முறையில் அறிந்து இந்த யுத்தமானது இப்போதைக்கு முடிவுக்கு கொண்டு வரப்படாவிட்டால் இன்னும் இரத்த களரியை பார்க்க வேண்டியிருக்கும் என்று சொல்லி உடனடியாக இரண்டு தரப்புகளுக்கும் அல்ல மூன்று தரப்புகளுக்கும் ஆலோசனை வழங்கியவர். அதாவது கட்டார், எகிப்து, அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கும் சேர்த்து. காலில் அல் ஹயா என்று சொல்லப்படுகின்ற Hamas இன் அரசியல் பிரிவின் பிரதானியும் இதிலே மிக முக்கியமான பங்காற்றியிருந்தார். அவருக்கு தனது மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற அடிப்படையிலேயே தான் இந்த முடிவுக்கு வந்ததாகவும், இதன் அடிப்படையில் தனக்கு இதில் வேறு எந்த நன்மைகளும் வேண்டாம், தன்னுடைய மக்கள் மீதான தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்று அவர் காரணத்தை சொல்லியிருந்தார். ஆனால் யுத்த நிறுத்த அறிவிப்பு வெளியான பிறகும் உடனடியாக இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை நடத்தியது. அதற்கு முதல் கொஞ்சமாவது ஓய்ந்திருந்தது, உடனடியாக தாக்குதல்களை நடத்தியிருந்தது மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருப்பதோடு இந்த போர் நிறுத்தம் குறித்த சந்தேகத்தையும் இந்த போர் நிறுத்தம் 3 கட்டங்களாக எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகள் குறித்த ஒரு நம்பிக்கை இனத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. இது Donald Trump இன் வெற்றியாக சித்தரிக்கப்படுவது பற்றி நான் நேற்றைய காணொலியில் சொல்லியிருந்தேன். மேற்காசியாவில் சிறைப்பிடிக்கப்பட்டுள்ள பிணை கைதிகள் விவகாரத்தில் சமரசத்தை எட்டியிருக்கிறோம். இந்த பிணை கைதிகளை மீட்பதற்கான ஒப்பந்தம் எட்டப்பட்டுள்ளது, விரைவில் அவர்கள் விடுவிக்கப்படுவார்கள் என்று சொல்லியிருந்தார். Donald Trump ஐ பொறுத்தவரையில் தான் ஆட்சிக்கு வர முதலே இங்கே அமைதியோடு வருகிறேன் என்று சொல்லி ஒரு அடையாளத்தை காண்பிக்க வேண்டும் என்பதுதான் அவரது மிக முக்கியமான நோக்கமாக இருந்தது.
பெஞ்சமின் நெட்டன்யாகுவை பொறுத்தவரையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனுக்கு நன்றி தெரிவித்திருந்தார். தனக்கு இந்த போர் நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு ஊக்குவித்தது பற்றி அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். அதுபோல Hamas இன் தலைவரான கலீல் அல்ஹாயா Palestine த்தின் மீண்டு எழும் திறனின் விளைவாகத்தான் இது அமைந்திருக்கிறது என்று நேற்று குறிப்பிட்டதையும் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். Gaza வில் நடைபெறுகின்ற யுத்தத்தை நிறுத்தும், Palestine மக்களுக்கு மிகவும் தேவையான மனிதநேய உதவிகளை அதிகரிக்கும், பணைய கைதிகளை தங்கள் குடும்பங்களோடு மீண்டும் இணைக்கும் என்று சொல்லி அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் தன்னுடைய தகவலை இந்த போர் நிறுத்தம் குறித்து குறிப்பிட்டிருந்தார். இது மிக முக்கியமான ஒன்று. குறிப்பாக Palestine மக்களுக்கு நீண்ட காலமாக உதவிகள் கிட்டவில்லை. அந்த உதவிகளை வழங்குவதற்கு பல்நாட்டு நிறுவனங்களும் பல அமைப்புகளும் சேர்ந்து வழங்கிய உதவிகளை கொண்ட வாகனங்கள் எல்லைகளிலே தரித்திருக்கின்றன. அந்த வாகனங்களுக்கான அனுமதியும் இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகுதான் வழங்கப்படும் என்று சொல்லி கருதப்படும் போது அதை பல பேரும் எதிர்பார்த்திருக்க 19ஆம் தேதி வரை இந்த 3 நாட்கள் கேட்டு இழுத்தடித்திருப்பதானது இஸ்ரேலுக்கு இன்னும் தாக்குதல் வன்மையை அதிகரித்துக் கொடுக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. இன்றைய நாளில் இடம்பெற்ற அகோர தாக்குதல்களில் 80 பேராவது கொல்லப்பட்டிருக்கலாம் என்று சொல்லும் போது குழந்தைகள் மீதும் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருப்பதானது மிக பெரும் சோகத்தை வரவழைத்திருக்கிறது. Gaza வில் உள்ள பொறியியலாளர்கள் தங்கும் இடம் ஒன்றின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், ஒரு வீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 18 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கடந்த 15 மாதங்களாக, அதாவது சரியாக எண்ணிக்கை அடிப்படையில், நாட்களின் எண்ணிக்கை அடிப்படையில் சொல்ல போவதாக இருந்தால் 467 நாட்களாக நடந்து வருகின்ற இந்த மோதல்களில் கிட்டத்தட்ட 50,000 பேர், அதாவது 46,800 பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று Hamas இன் அதிகாரப்பூர்வமான சுகாதார அமைச்சு தெரிவிக்கிறது. ஆனால் உண்மையில் எண்ணிக்கையானது 50,000 விட அதிகமாக இருக்கலாம் உண்மையான எண்ணிக்கை என்று சொல்லி கருதப்படுகிறது. மிக அதிகமான சனத்தொகை அடர்த்தி கொண்ட மக்கள் வாழும் பிரதேசமாக அமைந்த Gaza இப்பொழுது பேய் நகரமாக வெறிச்சோடி போயிருக்கிறது என்பதுதான் மேற்குலக நாட்டவர்களின் வர்ணனையில் இருந்து காணப்படுகின்ற ஒன்று. ஊடகவியலாளர்கள் பல பேரும் கொல்லப்பட்டதை அடுத்து அங்கே இருந்து நம்பகமான தகவல்கள் வருவது நின்று போயிருந்தது. இஸ்ரேல் இன்று நடைபெற்ற தாக்குதல்களை பற்றி தன்னுடைய கருத்தை சொல்லும் போது Gaza பெருநில பரப்பின் மீது தாங்கள் அடையாளப்படுத்திய Hamas இன் தீவிரவாத இயக்க மறைவிடங்கள் அமைந்திருந்த 50 இடங்களை தாங்கள் தாக்கியதாக குறிப்பிடுகிறார்கள். இன்றைய நாளில் அவர்களது ஊடக தகவலின் அடிப்படையில் Hamas இயக்கத்தினர் தங்கியிருந்த பல்வேறு இடங்கள் மீது தங்களால் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும், இதிலே இந்த Gaza பெருநில பரப்பிலே இருந்த Hamas, இஸ்லாமிக் ஜிஹாத் தீவிரவாதிகள் ஆகியோர், அதுபோல ஆயுதம் தாங்கிய பல்வேறு தீவிரவாத போராளிகள் ஆகியோர் கொல்லப்பட்டதாக தாங்கள் தகவல் அறிந்தே இந்த தாக்குதலை நடத்தியதாக குறிப்பிட்டிருக்கிறது. இப்போது பல பேரும் கேட்கின்ற கேள்வி, இந்த போர் நிறுத்தம் அமுலுக்கு வந்தால் போர் நிறுத்தத்தின் அடிப்படையில் 3 கட்டங்களாக இது வரும்போது இஸ்ரேல் தன்னுடைய துருப்புக்களை அக்டோபர் மாதம் 7ஆம் தேதி மீள ஆரம்பித்த இந்த யுத்தத்துக்கு முன்னதாக தாங்கள் இருந்த இடத்துக்கு கொண்டு செல்லுமா, இல்லாவிட்டால் இப்போது ஆக்கிரமித்து வைத்திருக்கிற பிரதேசங்களை தன்வசப்படுத்திக் கொள்ளுமா? இரண்டாவது மூன்றாவது கட்டங்களில் இஸ்ரேல் துருப்புக்களின் பின்னகர்வை பற்றியும் பேசப்படும் என்று சொல்லி அறிவிக்கப்படுகிறது.
33 பணைய கைதிகளின் விடுதலை தான் முதலாவது கட்டமாக பேசப்படும். அந்த முதலாவது கட்டத்தின் போது இந்த 33 கைதிகள், அதாவது Hamas போராளிகள் வசம் இருக்கிற 33 பணைய கைதிகள் வழங்கப்படுவார்கள். அதன் அடிப்படையில் 1000க்கும் மேற்பட்ட தங்களிடம் உள்ள Palestine கைதிகளை படிப்படியாக விடுவிக்க இஸ்ரேல் இணக்கம் தெரிவித்திருக்கிறது. கட்டாரின் பிரதமர் அல் தானி இது பற்றி தான் தெரிவித்திருந்தார். இந்த 33 பேரின் விடுதலை மிக முக்கியமானதாக இஸ்ரேலினாலும் கேட்டு பெறப்பட்ட ஒன்றாக அமைந்திருக்கிறது. எனவே இதன் அடிப்படையில் இப்போது இஸ்ரேல் துருப்புக்கள் அந்த முதல் கட்டத்திலேயே தாங்கள் தங்கி இருக்கிற, தங்களால் கைப்பற்றப்பட்டிருக்கிற Palestine மக்கள் வாழ்ந்து வந்த Gaza பிரதேசங்களிலிருந்து பின்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பது குறிப்பிடப்பட்ட ஒரு விடயம். அதே போல ஜோ பைடனும் இந்த விடயத்தை பற்றி தெளிவுபடுத்தியிருக்கிறார். Palestine த்தின் 2.3 மில்லியன் மக்கள் Gaza பிரதேசத்தில் சரிந்து வாழ்ந்த அந்த மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் இந்த தாக்குதல் காரணமாக தாங்கள் தப்பியோட வேண்டியிருந்தது. உலகத்திலே மக்கள் செறிவு அதிகமாக செறிந்து வாழ்கின்ற பகுதிகளில் ஒன்றாக இருந்தது இந்த Gaza பெருநில பரப்பு. 45 சதுர கிலோமீட்டர் பரப்பிலே 2.23 மில்லியன் மக்கள், Palestine மக்கள் செறிந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. இறுதியாக இடம்பெற்ற யுத்தத்துக்கு முதல் அங்கே வறுமை அதிகரித்து இருந்ததாகவும் வேலை வாய்ப்பற்றோரின் எண்ணிக்கை அதிகமாக இருந்ததாகவும் கூட சொல்லப்படுகிறது. அவர்களில் பெரும்பாலானோர் தான் Hamas இயக்கத்தில் இணைந்திருக்கலாம் என்பது இஸ்ரேல் எழுப்பியிருக்கின்ற ஒரு சந்தேகம். 2006ஆம் ஆண்டளவில் 5.5 லட்சத்துக்கும் 6 லட்சத்துக்கும் இடைப்பட்டதாக இருந்த இந்த Gaza சனத்தொகையானது திடீரென்று 2.23 மில்லியனாக அதிகரித்திருந்தது. இஸ்ரேல் மத்தியில் ஒரு விதமான சந்தேகத்தை எழுப்பியிருந்தது முன்பு. எனவே இந்த முதற்கட்ட நடவடிக்கைகளின் போது இப்போது அமெரிக்காவின் அதிபர் ஜோ பைடன் குறிப்பிட்டிருப்பதை போல இடம்பெயர்ந்திருக்கின்ற 2 மில்லியனுக்கும் அதிகமான Palestine மக்கள், அதில் எத்தனை பேர் இப்பொழுது கொல்லப்பட்டிருக்கின்றார்களோ தெரியவில்லை, அவர்களும் தங்களது சொந்த இருப்பிடங்களுக்கு மீண்டும் வரலாம். அதே போல இந்த முதற்கட்ட நடவடிக்கைகள் கிட்டத்தட்ட முடிவடைகின்ற தருவாயில் இரண்டாம் கட்டம் குறித்து இங்கே பேசப்படும். அதுதான் மிக முக்கியமாக இந்த போரை நிரந்தரமாக முடிவுக்கு கொண்டு வருகின்ற ஒரு முடிவு. இதன் அடிப்படையில் எஞ்சி இருக்கின்ற அத்தனை பணைய கைதிகளும், இரண்டு பக்கமும் பிடித்து வைக்கப்படுகின்ற பணைய கைதிகள் இல்லாவிட்டால் பிணை கைதிகளும் விடுவிக்கப்படுவார். 15 வருடங்களுக்கு மேலே தண்டனை பெற்ற 200க்கும் மேற்பட்ட Palestinian இஸ்ரேலிய சிறைகளில் வாடி வருவதாக சொல்லப்படுகிறது. இத்தனை காலமும் இவர்களது விடுதலை பற்றி பேசவில்லையா என்ற கேள்விதான் எங்களுக்கு இருக்கின்ற பெருங்கேள்வி. அதே போல வெஸ்ட் பேங்க், அதாவது மேற்கு கரையோரத்தில் தங்கியிருக்கின்ற இஸ்ரேலிய துருப்புகளும் விலகிச் செல்ல வேண்டிய ஒரு நிலை ஒன்று அங்கே உருவாகும். எனவே முற்றுமுழுதாக Gaza மற்றும் மேற்கு கரை பகுதிகளில் உள்ள இஸ்ரேலிய துருப்புக்கள் விலகிச் செல்ல அந்த இடம் Palestine த்தின் சுயாட்சி வசப்பெற்ற பிரதேசங்களாக மாறிக்கொள்ளும். மூன்றாவது கட்டம் பற்றி இப்போதைக்கு முழுமையாக இந்த உரையாடல்களும் இடம்பெறாவிட்டாலும் கூட இந்த அமைதியான சூழ்நிலை நிலவிய பிறகு அந்த மூன்றாவது கட்டம் படிப்படியாக திட்டமிட்டபடி கொண்டு வரப்படும் என்பதுதான் இப்போது முடிவெடுக்கப்படுகிறது. இதற்கு அமெரிக்கா தன்னுடைய மத்தியஸ்தத்தை வழங்கும், அதுபோல கட்டார், எகிப்து ஆகிய நாடுகளும் மத்தியஸ்தத்தை வழங்குவதோடு ஏனைய அரபுலக நாடுகளின் கண்காணிப்பும் இதற்கு பெற்றுக் கொள்ளப்படும் என்று கருதப்படுகிறது. இந்த விடயங்களில் அமெரிக்காவின் தலையீடும் அமெரிக்காவின் நேரடி கண்காணிப்போடும் இஸ்ரேல், இப்போது இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் ஆதரவும் ஆசையும் எப்போதும் இருக்கும் என்று அனைவருக்கு தெரியும். அப்படி இருக்கின்ற வேளையில் இது நியாயமான தீர்வாக அமையுமா? Palestine மக்களுக்கும் பாதிக்கப்பட்ட Gaza பிரதேச மக்களுக்கும் இதன் மூலமாக நிரந்தர நிம்மதி கிட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா என்ற கேள்வி எல்லோருக்கும் இருப்பது உண்மை. இப்போது இறுதியாக ரஷ்யாவும் தன்னுடைய குரலை பதித்திருக்கிறது. ரஷ்யா இஸ்ரேலிய இன்றைய தாக்குதல்களை கண்டித்திருப்பதோடு Gaza போர் நிறுத்தமானது நம்பகத்தன்மையோடும் வெளிப்படைத்தன்மையோடும் கொண்டு வரப்பட வேண்டும். அதுபோல Palestine மக்களுக்கு நிரந்தரமான தீர்வு கொண்டு வருவதற்கான முதலாவது அடியாக இது அமைய வேண்டும். இதுவே நிரந்தரமான முடிவாக இருக்காது என்ற போதிலும் முதலாவது போர் நிறுத்தம் சரியான முறையில் அமுல்படுத்தப்படுவதும் இஸ்ரேல் தன்னுடைய துருப்புக்களை பின்வாங்க வைப்பது முக்கியமானது என்று இப்போது குறிப்பிட்டு காட்டியிருக்கிறது ரஷ்யா. இஸ்ரேலிலும் சமாதானத்தை விரும்புவோர், தங்களுடைய பணைய கைதிகளை மீண்டும் உயிரோடு பெற்றுக்கொள்ள விரும்புவோர் ஆகியோர் தங்களுடைய உரத்த குரலிலான அழுத்தத்தை இப்பொழுது பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் அரசாங்கத்தின் மீது கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அமெரிக்காவிலும் யுத்தத்தை விரும்புவோரை விட யுத்தம் நிறுத்தப்பட வேண்டும் என்று விரும்புவோர் அதிகரித்து இருக்கிறார்கள். கடந்த கால ட்ரம்பின் ஆட்சியை விட இம்முறை மக்களது மனோநிலை மாறியிருப்பதன் காரணமாகவும் ட்ரம்ப் இந்த முடிவை முன்கூட்டியே எடுத்திருக்கலாம் என்றும் ஊகிக்கப்படுகிறது. எனவே இப்போதைக்கு வருகின்ற 19ஆம் தேதி வரை எந்த ஒரு இஸ்ரேலிய தாக்குதல்களும் இனியும் இடம்பெறக்கூடாது என்பதோடு, அவ்வாறு இடம்பெற்றால் இஸ்ரேல் அதற்கான பதில் அடியை தனியே ஹமாஸிடமிருந்து மட்டுமல்லாமல் ஹமாஸுக்கு ஆதரவு தெரிவிக்கின்ற ஈரானிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடும் என்பதும் இப்பொழுது ஊகங்களாக மத்திய கிழக்கிலிருந்து வெளிவருகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அவதானித்திருப்போம், கொஞ்சம் அச்சத்தோடும் கொஞ்சம் கவலையோடும்.